Digitaldiscipline அப்படின்னு வந்து சொல்லலாம். அத வந்து ஆம், வீட்டுல கொண்டு வருவோம். அட்லீஸ்ட் ஆம், ஏதோ ஒரு மூணு வேளை சாப்பிட்றாங்கன்னா, ஏதோ ஒரு வேளையாவது screen free breakfast, screen free lunch, இல்ல ஸ்க்ரீன் ஃப்ரீ டின்னர். ஏன்னா அந்த டைமும் தானே ஃபோனு. இல்ல அ ஃபோன்லேயோ இல்ல கம் லேப்டாப்லேயோ ஏதோ ஒரு விஷயத்த அவங்க வந்து பார்த்து கொண்டே கேட்டுக்கொண்டே சாப்பிட்றது, இப்படியெல்லாம் ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா? கம் லேப்டாப்லேயோ ஏதோ ஒரு விஷயத்த அவங்க வந்து பார்த்து கொண்டே, ஸோ ஏதோ ஒரு வேளையாவது அந்த மாதிரி ஸ்க்ரீன் ஃப்ரீ டைம் வந்து கொண்டு வரணும். ஸோ இந்த ஒரு டிசிப்ளின், Digitaldiscipline வந்து கொண்டு வந்தாகணும். ஏன்னா நம்ம அந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை நம்ம இப்ப இருந்தே கொண்டு வந்தாதான் இனி வரக்கூடிய அந்த ஒரு ஜெனரேஷனுக்கு ஒரு வழிகாட்டல் வந்து கிடைக்கும். ஏன்னா போக போக சாதனங்களுடைய வளர்ச்சி அதிகமாகிட்டு தான் போக போகுது. அது ஒன்றும் நிற்க போறது கிடையாது. ஆனா அந்த சாதனங்களுக்கு அடிமை ஆயிடுறாங்க பாருங்க. ஓ, அதனால வந்து நிறைய பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனைகள், உறவு முறைகள்ல பிரச்சனைகள். அந்த ஒரு நீங்க சொன்ன மாதிரி அந்த பகிர்வு வந்து இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதுங்கிறதே வந்து இல்லை, பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா ஃபேமிலி வந்து நம்ம ஃபோன் இல்லாம நம்ம எல்லாரும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரமாவது உட்கார்ந்து நமக்குள்ள பேசுவோம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு கட்டாயமா கொண்டு வந்தா நல்லது. அந்த பழக்கத்தை வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே இண்டிவிஜுவலா வந்து நம்ம வந்து பொறுப்பெடுக்கணும். எங்க நான் வந்து அப்படிதான் நினைக்கிறேன், அப்படிலாம் வந்து இருக்கு, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் நான் சொல்றதை கேட்க மாட்டாங்க, அப்படிதான் நம்ம சொல்லுவோம். சரி, நீங்க அதை செய்யுங்க, ஒருத்தர் அதை செய்யுங்க. அந்த ஒருத்தர் அதுல வந்து ஸ்ட்ரிக்டா இல்லை, நான் வந்து சாப்பிடும் போது நான் ஃபோன், மொபைல் ஃபோனு தள்ளி வச்சுட்டு தான் நான் அதை பக்கத்துல வச்சுக்க மாட்டேன், சிம்பிளா. ஸோ நான் வந்து இந்த டைம் மட்டும்தான் நான் வந்து இமெயில்ஸ் வந்து நான் செக் பண்ணுவேன், இல்லை சோஷியல் மீடியா இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நான் செக் பண்ணுவேன், இல்லைன்னா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் அதை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒரு திட எண்ணத்தோட, இதெல்லாம் சொல்ல வேண்டியதா போச்சு, திட எண்ணத்தோட அப்படி ஒரு இண்டிவிஜுவலா நீங்க அப்படி ஒருத்தர் ஃபேமிலியில ஒருத்தர் ஒரு ஒரு அந்த ஒரு டிசிப்ளினை கொண்டு வந்தா அது இன்னும் கட்டாயமா இன்னொருத்தவங்களுக்கு, குடும்ப உறுப்பினர் யாருக்காவது அதனுடைய ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஒரு digital silence கொண்டு வாங்க.
ஹார்ட் டு ஹார்ட் கான்வர்சேஷனை இன்க்ரீஸ் பண்ணுங்க. சைலன்ஸ் வந்து உங்க ஃபோனுக்கு சைலன்ஸ் கொடுங்க. அதனால ஃபேஸ் டு ஃபேஸ் கான்வர்சேஷன் வந்து இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து இப்போ பேசு, சரி நேருக்கு நேராக பேசுவோம், நம்ம வந்து மொபைலில் சேட் பண்ணலாம் வேண்டாம். ஏன்னா ஃபேமிலிக்குள்ளேயே மொபைலில் சேட்டிங் மெசேஜஸ் போகும்ல, ஒரே வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க, வெளியில் ஒன்றும் இல்லை. வீட்டுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிரு அனுப்பிச்சுப்பாங்க. ஸோ அதை தவிர்க்கலாம் ஒன்று. அதுக்கப்புறமா ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்து நம்ம பேசுவோம் அப்படிங்கும்போது, உட்காந்து நம்ம வந்து பேசும்போது நேருக்கு நேராக என்ன ஏதுன்னு பேசும்போது face to face conversation, eye to eye contact இருக்கணும். இங்கே ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பாங்க, அங்கே வந்து அப்படியே தலையாசிட்டே கையில் மொ மொபைல் ஃபோனையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன நான் சொல்றது கேட்குறியா அப்படின்னா, நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கீழே குனிஞ்சிட்டு ஃபோனில் பார்த்துட்டு இருப்பாங்க. So you not giving attention. அவங்க சொல்றதுக்கு நீங்க வந்து கவனம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கவனம் அட்லீஸ்ட் அதை செய்யுங்க. ஒருத்தங்க பேசும்போது, ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கும்போது ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சிம்பிள் சிம்பிளான ஒரு பழக்கம். ஒரு பழக்கம்னு சொல்றதா மேனர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை சின்ன சின்ன விஷயங்கள்ல இந்த மாதிரி வந்து அட்டென்ஷன் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா, அப்ப நீங்க வந்து அவர்கள் சொல்றதை நீங்க அப் முழுமையா அப்ப உள்வாங்க முடியும். அப்ப நம்ம உங்களுடைய கருத்து தெரிவிக்க முடியும். அப்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்காது. ஸோ காது கொடுத்து கேட்கணும். ஸோ இந்த ஒரு ஒரு பழக்கத்தெல்லாம் வந்து வீட்டுல கொண்டு வரணும். ரொம்ப முக்கியமானது. ஸோ அது ஒவ்வொருத்தருமே தான் இண்டிவிஜுவலாக பொறுப்பெடுத்தாக வேண்டியிருக்கு. நீங்க மற்றவங்க கிட்ட எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, நீங்க அதை வந்து செய்யுங்க.